உடற்கல்வித்துறை சம்பந்தமாக தமிழக அரசு தற்போது வெளியிட்டுள்ள ஒரு அரசாணை என்பது மிக பெரும் பாதிப்பை அது உடற்கல்வித்துறை ஆசிரியர்களுக்கு ஏற்படுத்துகிறதோ இல்லையோ மாணவர்களுக்கு ஏற்படுத்தக்கூடியது. அதாவது 250 மாணவர்களுக்கு ஒரு உடற்கல்வி ஆசிரியர் என்ற அந்த விகிதாச்சாரம் தற்போது மாற்றி அமைக்கப்பட்டு 700 மாணவர்களுக்கு ஒரு உடற்கல்வி ஆசிரியர் அப்படின்ற அளவில் உடற்கல்வி ஆசிரியர்களுடைய அந்த பொறுப்பை வந்து குறைக்க, அதாவது ஆசிரியர்களுடைய எண்ணிக்கையை குறைப்பதற்கான முயற்சி அந்த அரசாணை மூலம் ஏற்பட்டுள்ளது. ரொம்ப வருந்தத்தக்கதாக உள்ளது. இதனால் ஏற்படக்கூடிய பேரிழப்பு யாருக்குன்னு சொன்னால் மாணவர்களுக்கு தான். இதை எதிர்த்து மிக முக்கியமான குரலை யார் எழுப்பணும்னு சொன்னால் பெற்றோர்கள் தான் எழுப்பணும். Physical education is nothing but an open air school அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து ஒரு நாலு பூட்டிய அறைக்குள் இல்லாமல் ஒரு திறந்த வெளியில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளி மாதிரி தான் அது. கற்றலினுடைய அந்த ரேஞ்ச் இருக்கு இல்லைங்களா, லேர்னிங் எபிலிட்டி, இதெல்லாம் அதிகமாக எங்கே நிகழுதுன்னு சொன்னால் அதுவும் குறிப்பிட்ட அந்த ஆரம்ப வயதில் பிள்ளைகளுடைய அந்த இளம் பருவத்தில் எங்கே வளருதுன்னு சொன்னால் அது வகுப்பு கிரவுண்டில் தான். Play ground is the cradle of democracy அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது விளையாட்டு என்பது தான் ஒரு நாகரிகத்தை உருவாக்கிய தொட்டில் என்று கூட அழைப்பார்கள். இப்படிலாம் அற்புதமான பழமொழிகள் இருக்குது. இந்த ஃபிசிக்கல் எஜுகேஷன், ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி என்பது it's a biological necessity என்பது தான் அதனுடைய அடிப்படையே. யுனெஸ்கோனுடைய சார்ட்டர் 1978இல் அது டெரைவ் பண்ண விஷயம் என்னன்னு சொன்னால் ரொம்ப மிக முக்கியமான ஒரு விஷயத்தை அது சொல்லியிருக்குது. Physical education and physical activity, sport is a fundamental right for all அப்படின்றது அது சொல்லுது. அது வந்து எல்லாருக்குமான அடிப்படை உரிமைகளில் ஒன்றாக அது அறிவித்திருக்குது. எப்போ? 1978இல். இது 1991இல் இதை வந்து அமெண்ட்மெண்ட் பண்ணியிருக்கு. இது இல்லாமல் ரிவைஸ்டு அந்த அமெண்ட்மெண்ட்டை ரிவைஸ் பண்ணி இன்னும் கூடுதலான விரிவார்ந்த பல விஷயங்களை ஸ்போர்ட்ஸ், விளையாட்டு இதில் சேர்த்து அது ஒவ்வொரு நேஷன் அதனுடைய உறுப்பினர் நாடுகளுக்கு அது ஒரு சுற்றறிக்கையாக அனுப்பியிருக்கிறது. Every human being has a fundamental right to physical education, physical activity and sport without discriminating any on the basis of gender classifications, politics, religion, ethnicities, இது மாதிரி எந்த விதமான டிஸ்கிரிமினேஷனும் இல்லாமல், லாங்குவேஜஸ் எதுவுமே ஒரு பேரியராக இருக்கக்கூடாது. இதெல்லாம் இல்லாமல் ஒரு ஸ்போர்ட்ஸும் ஃபிசிக்கல் எஜுகேஷனும் ஒவ்வொரு மனிதனுக்கும் வழங்கப்பட வேண்டும் என்பது யுனெஸ்கோனுடைய சார்ட்டர் தெளிவாக குறிப்பிட்டிருக்குது. இவ்வளோ பெரிய பிக் ஹெட்ஸ் இந்த டெரிவேஷனை கொடுத்துருக்கிற பொழுது நம்ம கல்வியாளர்கள் இப்படி ஒரு பேக்வர்ட் திங்கிங்கில் இப்படி ஒரு சிந்தனையை முன்மொழிந்து இருக்கிறது என்பது யுனெஸ்கோனுடைய சார்ட்டரை டிரைவ் பண்ணக்கூடிய ஃபிசிக்கல் எஜுகேஷன் அண்ட் ஸ்போர்ட்டை டிரைவ் பண்ண அத்தகைய அறிஞர்களை காட்டிலும் தங்கள் மிக பெரும் கல்வியாளர்களாக நினைத்து கொண்டெல்லாம் இப்படி செய்யக்கூடாது. அது வந்து ஒரு மிக பெரும் சிந்தனை தவறு. இது அதை நம்ம சரிப்படுத்திக்கிட்டு புதியதாக இன்னும் வந்து கூடுதலான உடற்கல்வித்துறை ஆசிரியர்களை பணியில் அமர்த்துவதற்கான ஏற்பாடுகளை தமிழக அரசு வழங்க வேண்டும். 700 பேருக்கு தான் ஒரு உடற்கல்வி ஆசிரியர் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது, அப்போ 700 பேர் இல்லாத 699 பேர் தான் ஒரு பள்ளிக்கூடத்தில் இருக்கிறாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு யார் உடற்கல்வியை பற்றிய அந்த அறிவை புகட்டுவார், அதை சொல்லிக் கொடுப்பாங்க? இப்போ அவங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் தேவையில்லையா என்ற மிக பெரும் ஒரு கேள்வி எழுகிறது. உடற்கல்வித்துறை ஆசிரியரினுடைய ஒரு அது வெற்றிடத்தை வந்து நம்ம யாரால நிரப்ப முடியும்? சப்ஜெக்ட் டீச்சர்ஸ் அதை நிரப்ப முடியாது. ஸோ இது வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். இது யுனெஸ்கோனுடைய சார்ட்டர் 3 கன்சிக்யூட்டிவ் டேர்ம்ஸில் இந்த ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியினுடைய, ஸ்போர்ட்ஸினுடைய, ஃபிசிக்கல் எஜுகேஷனுடைய இம்பார்ட்டன்ஸை உணர்த்தி இருக்கிறது என்பதை கல்வியாளர்கள் கண்டிப்பாக இது போன்ற ஒரு தீர்மானங்களை நம்ம அரைவ் பண்ணுறதுக்கு முன்னாடி இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். ஃபிசிக்கல் எஜுகேஷன் நீங்கள் நீட்டுக்கு நம்ம அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கு பதிலாக ஃபிசிக்கல் எஜுகேஷனுக்கு தான் உண்மையிலே கொடுக்கணும். ஆனால் ஃபிசிக்கல் எஜுகேஷன் என்பது நோயே வராமல் தடுக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களை வந்து அது உள்ளடக்கியது அந்த ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ்ன்றது. இது என்ன காரணம்னு சொன்னால், நீங்கள் an hour exercise day keeps doctor away. அப்போ நீட்டை நம்ம வற்புறுத்தி அதில் நம்ம நிறையா டாக்டர்களை அதை எழுதி செய்து மாணவர்களை படிக்க வச்சு டாக்டர்களை உருவாக்கணும் என்பதை விட எக்ஸசைஸை சொல்லிக் கொடுப்பதன் மூலம் இந்த டாக்டர்ஸுங்களை தூரம் வைக்க முடியுன்ற சிந்தனை வந்து மேம்பட்ட சிந்தனையாக இருக்குது இல்லையா? இதை வந்து அரசு புரிஞ்சுக்கணும். ஃபிசிக்கல் எஜுகேஷனில் மட்டும்தான் ரெண்டு விஷயம், ரெண்டு எஜுகேஷனும் இருக்குது, ஞாபகம் வச்சுக்கணும். நம்ம ஃபிசிக்கல் என்பது உடலியல் ரீதியான அந்த எஜுகேஷனும் அது அங்கே இருக்குது. அது மாதிரி எஜுகேஷன் என்பது ஜென்ரல் எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயமும் அதில் இருக்குது. இந்த உடற்கல்வித்துறை மட்டும்தான் ரெண்டு எஜுகேஷனையும் ஒழுங்கே அழகாக எடுத்து செல்ல முடியும். தயவுசெய்து இத்தகைய பரிந்துரைகளை மாற்ற வேண்டும்.